என்னன்னா, எங்கள் வீட்டில் வந்து ஒர்க் பண்ணுறப்பங்க டூ வீலர்லாம் போவோம். அப்படி போகிறப்ப வரப்பெல்லாம் கொஞ்சம் பயமாக தான் இருக்குங்க. வெளியில் அனுப்பிச்சுட்டு போட்டு அவங்க என்னன்னா இப்போ வரைக்கும் வந்து நம்மளை என்ன பண்ணிட முடியும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் இருக்காங்க.
கோவை மாவட்டம் கிணத்துக்கடவு பகுதியில் செயல்பட்டு வரும் சுவாமி சித் பவானந்தா மெட்ரிகுலேஷன் பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்து வரும் மாணவி பூப்படைந்திருந்ததால் பள்ளி நிர்வாகம் வகுப்பறைக்குள் அனுமதிக்காமல் வாசலில் அமர வைத்து தேர்வு எழுத வைத்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த செயல் மாணவியின் மனநலத்திற்கும் உரிமைகளுக்கும் எதிராக இருப்பதாக பெற்றோர் புகார் அளித்ததனை அடுத்து பள்ளிக் கல்வித்துறை உத்தரவின் பேரில் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் மற்றும் மெட்ரிகுலேஷன் பள்ளி மாவட்ட கல்வி அலுவலர் நேரில் சென்று விசாரணை மேற்கொண்டு அறிக்கையை சமர்ப்பித்துள்ளனர். பாதிக்கப்பட்ட மாணவியின் தந்தை சுரேந்திரநாத் அளித்த புகாரின் அடிப்படையில் நெகமம் காவல் நிலையம் பள்ளி தாளாளர் தங்கவேல் பாண்டியன், உதவி தாளாளர் ஆனந்தி, உதவியாளர் சாந்தி ஆகிய மூவர் மீது வன்மை மற்றும் கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் இந்த விவகாரத்தில் நடவடிக்கை எடுக்காததையும் தனது குடும்பத்திற்கு தொடர்ந்து அச்சுறுத்தல் இருப்பதையும் எடுத்துரைத்து மாணவியின் தந்தை கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திலும் தனிப்பட்ட முறையில் மனு அளித்துள்ளார். எங்களிடம் எந்தவொரு பாதுகாப்பும் இல்லை. வழக்கு பதிவு செய்யப்பட்ட போதும் அவர்கள் கைது செய்யப்படவில்லை. வேலைக்கு செல்லும் போதெல்லாம் அச்சத்தில் இருக்கிறோம். பள்ளி தாளாளர் உள்ளிட்ட மூவரையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும். எங்கள் குடும்பத்திற்கு காவல் பாதுகாப்பும் வழங்கப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
இப்போ வரைக்கும் அவங்கள அரெஸ்ட் பண்ணலைங்க. எஃப்ஐஆர் போட்டு மேடம் வந்து விசாரணை பண்ணி தான் எஃப்ஐஆர் போட்டாங்க. அன்றைக்கி ஈவினிங் தான் ஒரு 7:30 மணிக்கு எஃப்ஐஆர் போடுறாங்க. எஃப்ஐஆர் போட்டு இப்போ வரைக்கும் அவங்கள அரெஸ்ட் பண்ணவே இல்லைங்க. நாங்கள் வந்து அவங்கள கண்டிப்பாக கைது பண்ணணும்னு சொல்லி கேட்டிருக்கேங்க. என்னென்னா அவங்க வெளியில் இருக்க வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அச்சுறுத்தல் இருந்துகிட்டே தான் இருக்குங்க. எப்படி வெளியில் எங்காலையிலேயே தூண்டி விட்டு வெளியில் போய் அவன் அப்படி பண்ணுறான் இப்படி பண்ணுறான், பணம் பறிக்கிறதுக்காக பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி சமூக அமைப்பு பின்னாடி இருக்கிறத வச்சுட்டு இவங்க இது பண்ணிட்டு இருக்காங்க, ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு. இல்லை, ஸ்கூல் முடிஞ்சுங்க, வீட்டில் தான் இருக்காங்க. வீட்டில் தான் இருக்காங்கன்னா நானும் வேலைக்கு போயிடுறேன், என் மிஸ்ஸஸும் வேலைக்கு போயிடுறாங்க. யார் ஒருத்தர் பாதுகாப்புக்கு இருக்க வேண்டிய சூழ்நிலையில தான் இருக்குங்க. இது வீட்லேயே இருந்தாலும் வந்துட்டு எப்படி பொம்பளை பிள்ளை ரெண்டு, எனக்கு ரெண்டு பொண்ணுங்க, ரெண்டு பொண்ணு வந்து வீட்டில் தான் இருக்காங்க. தனிமையில தான் விட்டு போட்டு போகிற வேண்டிய நிலைமையில் இருக்குதுங்க.
சீராஜன், மேற்கு மண்டல அமைப்பாளர், மக்கள் விடுதலை முன்னணி. இப்போ நாங்கள் இந்த கோவை மாவட்ட ஆட்சியாளரை பார்க்க வந்த காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடந்த 4ஆம் தேதி கோவை மாவட்டம் நெகமம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு உட்பட்ட செங்குட்டுப்பாளையத்தில் ஒரு அருந்ததி சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு பூ படைஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து ஸ்கூலுக்குள்ள விடாமல் ஸ்கூலுக்கு வெளியே வந்து செருப்பு கழட்டி விடுற இடத்துல வந்து அந்த பொண்ணை தனியாக உட்கார வச்சு எக்ஸாம் எழுத வச்சிருக்கிறாங்க. இந்த சம்பந்தமாக வந்து காவல் நிலையத்தில் நாங்கள் புகார் கொடுத்தோம். அந்த புகாரின் அடிப்படையில் இன்னைக்கு வரைக்கும் எஃப்ஐஆர் போட்டாங்க. 3 பேருக்கு மேலே இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க கிடையாது. ஆனால் இந்த எஃப்ஐஆர் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காவல்துறை அந்த பள்ளி தாளாளருக்கும் அங்கே இருக்கிற ஊழியர்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்குறாங்களே தவிர இன்னைக்கு வரைக்கும் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கோ அவங்க அப்பாவுக்கோ இன்னைக்கு வரைக்கும் எந்த பாதுகாப்பும் கிடையாது. மிகப்பெரிய அச்சுறுத்தல் இருக்குதுங்க. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, அந்த பள்ளியினுடைய தாளாளர் பிஜேபியினுடைய உயர் பதவியில் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் இன்னைக்கு காவல்துறை அவங்களுக்கு கொடுக்குற பாதுகாப்பு பாதிக்கப்பட்டவங்க கிடையாது. அதனால உயிர் பயத்தினாலையும் மீண்டும் அந்த பொண்ணுக்கு வந்து அங்கே படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை கெடுத்துருவாங்களோங்கிற ஒரு விஷயத்துக்காக வேண்டியும் நாங்கள் ஆட்சியாளரை பார்க்க வந்தோம். அவர் வெளியே போயிட்டு தான் சொன்னாங்க. அதனால நேர்முக உதவியாளர்கிட்ட எங்களுடைய கோரிக்கையும் மனுவும் கொடுத்துருக்குறோம். எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, இன்னைக்கு வரைக்கும் எஃப்ஐஆர் போட்டாங்க, இன்னைக்கு வரைக்கும் அவங்க ரிமாண்ட் பண்ண கிடையாது, இன்னைக்கு விசாரணைக்கு கூட வர கிடையாது. அதே மாதிரி வந்து அவங்களுடைய பண பலத்தையும் அரசியல் பலத்தை வச்சுக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய மாற்று சமுதாயத்தை சார்ந்தவங்களை எல்லாம் தூண்டி விட்டு பணம் பறிக்கிற நோக்கத்தோட இவங்க இந்த வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லி பொய்யான பிரச்சாரத்தை பள்ளி நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து எங்க கொடுத்த கோரிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க பாதிக்கப்பட்ட பொண்ணுக்கு பாதுகாப்பு வேணும், அந்த எஃப்ஐஆர் போட்டதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கணும், அவங்க மேல அக்யூஸ்ட் வந்து கைது பண்ணணும்.